அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கன்னி லக்னம் ஜாதகியுடைய சூட்சம பலன்கள். அதுவும் ஒரே கிளைண்ட் ஜாதகியுடைய ஜாதக பலன். நான் கிளைண்ட்டு கிட்ட சொன்ன விஷயம்தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்ல போகிறேன். நான் எப்போவுமே ஒரு கிரகத்திற்கு டோர் நம்பரை வைத்து பொது பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர் கிடையாது. எனக்கு ஜோதிடத்தில் பொது பலனை பிடிக்காது. மிகவும் துல்லியமாக பலன் எடுத்து சொல்வது தான் ரொம்ப பிடிக்கும். பலன் சொல்லணும், கரெக்டாக சொல்லணும், குயிக்காக சொல்லணும். அதை கண்டுபிடிக்க ஷார்ட் மெத்தட் யூஸ் பண்ணணும். பலன் சொல்வதற்கு முன்னாடி ஜஸ்ட் விதி விலக்கு பார்த்த பிறகுதான் பலன் எடுத்து சொல்லணும். அப்போதான் நான் சொல்கிற பலன் கரெக்டாக மேட்ச் ஆகும். என்னுடைய ஸ்டைலில் சொல்லணும் என்றால் எனக்கு ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும். ஜோதிடரும் வளரணும், ஜோதிட கலையும் வளரணும், ஜோதிடரும் வளரணும், நீங்களும் வளரணும், நானும் வளரணும். ஜோதிட கலையை நம்பி வரக்கூடிய புதிய ஜோதிட மாணவர்களும் வளரணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக இந்த ஜோதிட கலையை சொல்லிக் கொடுக்கிறேன். நான் உங்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுத்தால்தான் எனக்கு என்னுடைய இறைவன் முற்றிலும் இலவசமாக கற்றுக் கொடுப்பார். இது எனக்கும் நான் வணங்கக்கூடிய இறைவனுக்கும் உள்ள ஒப்பந்தம். வாங்க இன்றைய வீடியோ தலைப்புக்கு செல்வோம். கன்னி லக்னம் ஜாதகியுடைய சூட்சும பலன்களை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்?
புதன் வாக்கு, சூரியன் நேர்மை, ராகு பொய். இவர்களுடைய சேர்க்கை சனியின் வீட்டில் இருப்பதால் ஜாதகி அதிகமாக பொய் பேசுவாங்க. ஜாதகி கிட்ட நேர்மை இருக்காது. அதிக சுயநலமும் கெட்ட குணமும் உண்டு. இந்த சேர்க்கை ஐந்தில் இருப்பதால் ஜாதகியுடைய கௌரவம் பாதிக்கும். பிறரிடம் எளிதில் கெட்ட பெயர் வாங்கி கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட், லக்னத்திற்கு திரிகோண அதிபதிகள் உபயராசியில் இல்லை. அதனால் ஜாதகி பிறருக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட், ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஆறாம் அதிபதியின் பார்வை செவ்வாய் வீட்டிற்கு உண்டு. பரிவர்த்தனைக்கு பின்பும் செவ்வாய் வீட்டிற்கு உண்டு. அதனால் ஜாதகி வேலைக்கு போவாங்க. உபய லக்னத்திற்கு நாலு ஏழு அதிபதி குரு தனித்து சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஜாதகியுடைய சுகம் பாதிக்கும். இதில் தாம்பத்திய ஸ்தான அதிபதி தொடர்பு இருப்பதால் ஜாதகியுடைய தாம்பத்திய சுகம் நீண்ட வருடம் நீடிக்காது அல்லது தாம்பத்திய சுகம் கிடைக்காது. ஓகே, நெக்ஸ்ட், ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பெண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு பாதகஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் கணவனுக்கு ஜாதகியை பிடிக்காது. மேலும் ஏழாம் அதிபதி குருவுக்கு பாதகஸ்தானத்தில் பாபகத்திரி இருப்பதால் கணவன் மூலமாக ஜாதகிக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்காது. ஓகே, நெக்ஸ்ட், பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் செவ்வாயும் அலி கிரகம் கேது சாரம். அந்த கேது மற்றொரு அலி கிரகத்தின் சாரம். அதனால் ஜாதகிய கணவனுக்கு ஆண்மை குறைவு உண்டு. கணவனால் உடல் உறவில் ஈடுபட முடியாது. ஓகே, நெக்ஸ்ட், ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மோட்சக்காரன் மோட்ச ராசியிலிருந்து அவருக்கு வீடு கொடுத்த அதிபதி சந்திரன் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பன்னிரெண்டாம் அதிபதி சூரியனும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் உடல் காரனும் உயிர் காரனும் லக்னாதிபதியும் சம்மந்தப்படுவதால் ஜாதகிக்கு இயற்கை மரணம் கிடையாது. மிக கொடூரமான மரணம் தான் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட், லக்னாதிபதிக்கு சஷ்டாஷ்டகமாக சந்திரன் இருப்பதால் ஜாதகிக்கும் தாயாருக்கும் ஒற்றுமை குறையும், ஒற்றுமை குறைவு ஏற்படும் என்று சொல்லணும். அடுத்து பத்தாம் அதிபதியும் சூரியனும் நட்பு கிரகங்கள். இவர்களுடன் ராகு இருப்பதால் செய்யும் தொழிலில் நேர்மை இருக்காது. தொழில் விஷயத்தில் தவறு செய்வாங்க என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. எட்டாம் அதிபதி பலம் பெற்று மேலும் எட்டுக்கு எட்டாம் அதிபதி ஒரே அதிபதியாக வந்து குரு பார்வை இருப்பதால் ஜாதகிக்கு ஆயுள் அதிகம். சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் பதினொன்னில் இருக்கும் கேதுக்கு உண்டு. மேலும் கேது நின்ற வீட்டின் அதிபதி சந்திரன் மாந்தியுடன் இருப்பதால் ஜாதகியுடைய ஆழ் மனம் எண்ணத்தில் உள்ள ஆசைகள் எளிதில் நிறைவேறாது. ஓகே, நெக்ஸ்ட் பன்னிரெண்டாம் அதிபதிக்கு பனிரெண்டுக்கு பனிரெண்டாம் அதிபதி சஷ்டாஷ்டகமாக இருப்பதால், அதுவும் இயற்கை பாபர் வீட்டில் இருப்பதால் அதிக அசுப செலவுகள் ஏற்படும். நிம்மதியான தூக்கம் இருக்காது. Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.